தமிழகத்தில் ஊழல் ஆட்சியை முறியடிக்க என் மண் என் மக்கள் யாத்திரை மேற்கொண்டு வரும் அண்ணாமலையின் யாத்திரை நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொள்ள திருப்பூர் வருகை தரும் மத்தியில் ஊழலற்ற மக்களாட்சி தந்த நல்லாட்சி நாயகர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கும் சிவசங்கரி, மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர்.
38 எம்பி ஜெயிச்சு தண்ட கருமாந்தமா இருக்காங்க, சீட்டை ஜெயிச்சு 38. அந்த நேரத்துல வந்து வெளிநாட்டுக்கு அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு போய் தன்னை பார்த்து இன்னைக்கு அம்மா உயிரோடு இருந்திருப்பாங்க. அந்த மிக்சி கூட ஒரு ஜார் வேணும், இதை ரெடி பண்ணி கூட கொடுங்கன்னாங்க. எப்படிப்பட்ட தலைவி பார்த்தாங்க. முதலமைச்சரானது என்ன சொன்னாங்க? 3 மாசத்துல போயிருவாரு, 6 மாசம் இந்த ஆட்சி போயிருந்தாங்க. ஆனா 4 வருடம்
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இது அதிமுக. அதிமுக அப்படிதான். இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த வடக்கு தொகுதியில மாவட்ட செயலாளரும் அதே போல உங்களது சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவர்களும் 2-3 முறை எங்களோட தேதி வாங்கினாங்க. ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சென்னையிலேயோ ஏதாவது கட்சி வேலை இருக்கும்போது கண்டிப்பா வர முடியாம போயிடுச்சு. இந்த தடவை கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்னார்கள். கண்டிப்பாக இன்னைக்கு நிறைய நிகழ்ச்சி முடிச்சுட்டு இன்னைக்கு கடைசியா ஒரு இடைவெளியில் ஒரு பெரிய ஒரு நலத்திட்ட நிகழ்ச்சி முடிச்சுட்டு நேரம் இங்க வந்தோம். இன்னைக்கு அற்புதமான நிகழ்ச்சியாக ஒரு மாநாடு போல இந்த கூட்டத்தை உங்களது மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவர்களும் ஏற்பாடு செய்தார். ஆகவே அதுவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சகோதரிகள் தாய்மார்களுடைய கூட்டம். இது வந்து அம்மாவுடைய கட்சி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய கட்சி, அம்மாவுடைய கட்சி. இந்த கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். 17 லட்சம் உறுப்பினர் உருவாக்கினார்கள். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் 1.5 கோடி உறுப்பினராக இந்த கழகத்தை வளர்த்தார். இந்த புரட்சித் தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள் அற்புதமான பிறந்தநாள். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நான் பேசும்போது சொன்னேன், எங்களை எல்லாம் உருவாக்கிவிட்டு அவங்கள பத்தி கவலைப்படுங்க. அம்மா மறைந்த போது 2016 தேர்தலில் இங்க எல்லாரும் யார் யார் போட்டி போட்டேன், நான் போட்டி போட்டேன், பொள்ளாச்சி போட்டி போட்டாங்க, விஜயகுமார், குணசேகரன், இருக்கிறவங்க எல்லாருமே போட்டி போட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து வெளிநாட்டுக்கு அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு போய் தன்னை பார்த்து இன்னைக்கு அம்மா உயிரோடு இருந்திருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அதிமுக நம்முடைய கட்சியை மட்டும்தான் அம்மா பார்த்தாங்க. கட்சியை மட்டும் பார்த்து எங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அது பண்ணி முடிச்சு அம்மா திரும்ப முதலமைச்சர் பொறுப்பாகிறாங்க. கொஞ்ச நாள்லயே உடம்பு சரியில்லை. பார்த்தீங்கன்னா இதனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய உரிமைகள் எடுத்துட்டீங்கன்னா உரிமைகள் மீட்டெடுத்த ஒப்பற்ற தலைவர் அம்மா.
சாதாரண பேச்சு இல்லை. உரிமைக்காக போராடி உரிமை மீட்டெடுத்தவர்னா அம்மா தான். திமுக எல்லா பக்கம் அடகு வச்சுட்டாங்க, உங்களுக்கு தெரியும். இது வரணும் மேகதாதுல இருந்து அம்மாவுடைய பிறந்தநாள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் கொண்டாடணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைந்த பின்ன இந்த கட்சியை ஒருங்கிணைத்து இந்த எவ்வளவு தொல்லை கொடுத்தாங்க திமுக. அன்னைக்கு கருணாநிதி இருந்தா உங்களுக்கு எல்லாம் தெரியும். தொல்லையெல்லாம் தாங்கி கொண்டு ஒரு பெண்ணாக இருந்து, ஒரு வீரப்பெண்ணாக இருந்து, ஒரு சிங்க பெண்ணாக இருந்து இந்த இயக்கத்தை உருவாக்கி, அதனாலதான் எல்லா பக்கம் நலத்திட்டம் கொண்டாடுறோம். இந்த அம்மாவுடைய பிறந்தநாள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக, இன்னைக்கு 30 வருஷத்துக்கு மேலாக நானே ரத்த தானம் பண்ணுவேன். நேற்று தினம் சென்னையில காலையில் முடிச்சுட்டு மாலை போட்டு இன்னைக்கு சென்னைக்கு நிறைய பேர் ஏறப்பட வர, இன்னைக்கு சென்னை வரல வர இங்கேயும் நிறைய பேர் கலந்து போடுறாங்க. அது அமைச்சர் யாரும் வரல, ஆனந்தன் வருவார், சிவசாமி யாருமே இந்த வரல, எல்லாரும் அவங்க ஊர்ல கொண்டாடிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் காலையில முடிச்சு மத்தியானம் வந்து முடிச்சு பார்த்தீங்கன்னா வர வர பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்ச்சி தலைமையில் இருந்தது. முடிட்டு வர வர அந்த பிளைட் மிஸ் ஆகி அடுத்த பிளைட்ல வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிளட் கொடுத்துட்டாங்க. கடைசியாக நான் வந்து கொடுத்து பிளட் கேம்ப் முடிச்சு வச்சேன். நேற்று வந்து ரத்தம் கொடுத்தோம். ஏன்னா அது வந்து ஒரு ஆத்ம திருப்தி. அம்மாவுடைய பிறந்த நாள்ல யாராவதுக்கு உடம்பு சரியாமல் இருக்கிறவங்களுக்கு, ஏதாவது விபத்தில் இருக்கிறவங்க ரத்தம் போய் சேர்றது நம்முடைய கடமை. நம்ம எல்லாம் உருவாக்குனாங்க அம்மா. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சி ஆரம்பித்தார்கள். அம்மா அவர்கள் வளர்த்தி ஒரு சாதாரண எல்லாம் பொள்ளாச்சி ஜெயராமன் கூட தலைவர் இருக்கும்போது அவர் தலைவர் கூடயே உரிமையோடு இருந்தவர். ஆனா சட்டமன்ற உறுப்பினராக அம்மா தான் அதிகம் கொடுத்தாங்க. அப்படிதானே தலைவர் விட்டு போராடி பார்த்தார். போராடி நிறைய கதை சொல்லுவார். வண்டியில் போயிட்டு இருக்கும்போது தலைவர்கிட்ட எப்படி எப்படி உரிமையோட போவார்னா அவர் வீட்டுக்கு நிறைய தடவை தலைவர் வந்திருக்காரு. ஆனால் இந்த வாய்ப்பு இங்க பாரு, 28 பழனிசாமி இருந்தார். அப்ப அவங்களுக்கு அம்மா தான் கொடுத்தாங்க. 91 இருந்தார். பாத்தீங்கன்னா இப்படி நிறைய பேருக்கு நிறைய சிவசாமனை கொடுத்துருக்காங்க. அப்பா ஆனந்தனுக்கு, ஜீவிமாருக்கும் அதே போல குணசேகரனுக்கு அம்மா இருக்கும்போது வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமா இருந்தவங்களுக்கு எல்லாம் வாய்ப்புகளை வழங்கிய நம்முடைய என்ன சண்டாவுக்கு கொடுத்தாங்க. ஆமா, ஆனந்தன் கோச்சி காங்கே வரும்போது என் பேர் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி என்னை கூட்டுருவாரு, பொள்ளாச்சி ஒரு வழி பண்ணிடுவாரு. பாத்தீங்கன்னா இப்படி பெற்று நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கழகம் ஆரம்பித்த போது 72ல என்னுடைய தந்தையெல்லாம் அங்க அந்த பகுதியில் கட்சி ஆரம்பிச்சாங்க. தலைவர் கூட இருந்தாங்க. பொள்ளாச்சி ஜெயராமன் கூட மாவட்ட செயலாளர் கூட ஒருங்கிணைந்த தலைவர்கள் மாவட்ட செயலாளர் கூட வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சாதாரண குடும்பத்தில் வந்தவங்க தான் நாங்கள் நம்ம எல்லாரும். அவங்க எல்லாம் இவ்வளவு பெரிய பதவிகள் கொடுத்து எம்எல்ஏ, எம்பி, வருஷம் எம்பி இருந்திருக்காரு, எம்எல்ஏ, எம்பி, மாவட்ட செயலர் பதவி, அமைச்சர் பதவி என்று கொடுத்தவர் அம்மா அவர்கள். அம்மாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது மட்டுமல்ல, ஏழைகளுக்கு மட்டுமல்ல, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு அதிகமான திட்டங்கள் தந்தது அம்மா. தாலிக்கு தங்கம், அம்மா இருசக்கர வாகன திட்டம் அறிவிச்சாங்க. அந்த எடப்பாடியார் கொடுத்தார் வந்து. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அம்மா பரிசு பெட்டகம்.
ஆடு மாடு கோழி என்று சொல்லிட்டே போன அம்மா உணவகம் இன்னைக்கு அந்த உணவகத்தையும் முடக்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தாங்க அம்மா அவர்கள். விலை இல்லாத அரிசி சொல்லிட்டே போனோம். இப்படி பார்த்து பார்த்து பெண்கள் கமாண்டோ படை 50% உள்ளாட்சியில இன்னைக்கு பெண்கள் வந்து நின்று ஜெயிக்கணும்னு சொல்லி போட்டு 50% இடஒதுக்கீடு தந்ததா புரட்சி அம்மா அவர்கள் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நான் தான் அதை கையெழுத்து போட்டு பாஸ் பண்ணேன். சட்டமன்றத்தில் நான் தான் அதை படிக்க சொன்னாங்க. அன்னைக்கு அம்மா வந்து அந்த சட்டம் பாஸ் ஆகிறதால அம்மா இருந்து அதுக்கப்புறம் கிளம்புனாங்க வீட்டுக்கு. சொல்லிட்டாங்க, நான் முடிஞ்ச அந்த சட்டத்தை பாஸ் பண்ணி ஸ்பீக்கர் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கிளம்பி போனேன். ஆகவே பெண்களுக்காக பார்த்து பார்த்து, அது மட்டுமல்ல இடஒதுக்கீடு வந்து அம்மா அவர்னால இன்னைக்கு இடஒதுக்கீடு எல்லாத்துக்கெல்லாம் கிடைச்சிருக்கு நமக்கு 69% சொல்லிட்டே போனோம். அது மாதிரி தமிழ்நாட்டுடைய உரிமை பிரச்சனைகளை எடுத்தீங்கன்னா காவிரி நீர் பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, இதுக்கெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மா அவர்கள் இன்றைக்கு குரல் கொடுத்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்ததுக்கு யார் காரணம்? பிரச்சனை அம்மா அவர்கள். தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் அம்மாவுடைய வாரிசாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அம்மாவுடைய ஆட்சி சிறப்பான வழிநடத்தி அண்ணன் அவர்கள் அமைத்தார்கள். பாத்தீங்கன்னா அம்மாவை பத்தி பேசினா பேசிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அன்பான நாங்களாம் கூட இருந்து பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு உரிமையோடு இருப்பாங்க, உரிமையோட கோபப்படுவாங்க, உரிமையோட அன்பு காமிப்பாங்க, திட்டங்களை கொண்டு வருவாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2011 சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராக எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்ப அறிவிப்பு நான் டிவியில தான் பார்க்கிறேன், என்ன புதுசாக ஒரு வருது. அப்புறம் பாத்தீங்கன்னா மந்திரி சபை எல்லாரும் பதவி ஏற்றுக்கிறோம். அங்க இறங்கி போகும்போது எல்லாரும் வந்து நினைக்கிறோம், டக்குன்னு கூப்பிட்டாங்க வா வேணும். இல்ல அங்க முடிச்சுட்டு அம்மா ஒரு டின்னர் கொடுத்தாங்க. அங்க வந்து ஒரு ஹோட்டல் டின்னர் கொடுத்தாங்க. அங்க டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பும்போது எல்லாம் வந்து கூப்பிட்டாங்க, வேணுமே பின்னாடியே வாங்க அப்படின்னாங்க. சரி வாங்க அம்மா கூப்பிட்டேன்னு. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு எல்லாம் அமைச்சர் போறாங்க. நான் பின்னாடி வண்டியா இருக்க பண்ணேன். திரும்ப இன்னொரு போன் வந்தது அம்மாவுடைய ராமலிங்க சார் கிட்டது. திரும்பி உங்களை சாப்பிட்டு வர சொன்னாங்க. எப்படி அம்மா பாத்துங்க, உடனே கூப்பிட்டு அம்மா கூப்பிட்டா உடனே வந்து சாப்பிட்டு வரோம்னு சொல்லி ஒரு போன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா இந்த துறை முக்கியமான துறை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கி இருக்கிறோம். எல்லா துறையும் ஒருங்கிணைத்து எல்லா மீட்டிங், எல்லா அமைச்சருடைய மீட்டிங், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்க வரணும். இது எல்லா துறை ஒருங்கிணைத்து எல்லாருடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் இது ஒருங்கிணைத்து இதை போல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதில் தான் அம்மா ஆடு மாடு திட்டம், தாலி தங்க எல்லாத்தையும் அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க ஒவ்வொன்றா. அதெல்லாம் அதில் ஒவ்வொன்றா என்னென்ன சொன்னாங்க எல்லாமே பண்ணாங்க. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த துறையில தான் மடிக்கணினி, மிக்சி, ஃபேன், கிரைண்டர் மூணு அதில் தான் கொடுத்தாங்க. இந்த மிக்சி, ஃபேன், கிரைண்டர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாம் முடிச்சிட்டோமா ஒரு 7 மணிக்கு நாங்கள் போவோம். நாங்கள் எங்கள் செக்ரட்டரியில போவோம். போய் எல்லாம் வச்சுட்டு அம்மா வச்சுட்டு அம்மா வந்து சரி பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் பிஏ சொல்லுவாங்க, பூ பண்ணுறது பார்த்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்துட்டு அம்மா வந்து பார்த்து முடிச்சுட்டாங்க. திரும்ப வந்து எல்லாம் பார்த்து எல்லாம் நல்லா இருக்குது, மிக்சி, ஃபேன், கிரைண்டர் எல்லாம் வச்சுட்டாங்க, பார்த்துட்டாங்க. அடுத்த காலையில் திடீர்னு பார்த்ததுக்கப்புறம் வர சொல்லுங்க அமைச்சரை வர சொல்லுங்க அப்படின்ட்டு என் பேரை சொல்லி சொல்லியிருக்கு. ஏன்னா போன அம்மா கூப்பிட்டாலே அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டு இந்த மிக்சியில வந்து இதுல பாத்தீங்கன்னா இதுல ஓரளவுக்கு எல்லாமே வந்து அரைச்சிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா குறைவா இல்ல இதுக்கு எல்லாமே அரைச்சிக்கலாம்னு சொல்லி போட்டு இதுல வந்து குறைவா வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்னி எல்லாம் அரைப்பாங்கல்ல, இதுக்கு ஒரு ஜார் கொடுக்கணும் தெரியுமான்னாங்க. அந்த மிக்சி கூட ஒரு ஜார் வேணும், இதை ரெடி பண்ணி கூட கொடுங்கன்னாங்க. எப்படிப்பட்ட தலைவி பார்த்தாங்க. அப்ப சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு இது ஒண்ணு தேவைன்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. அதே போல மடிக்கணினிக்கு பாத்தீங்கன்னா அதை எல்லாம் என்னென்ன அதுல இருக்குது, பிரிஸ்கிரிப்ஷன் இருக்குது, என்னென்னு பார்த்து குழந்தைகள் மாணவர்கள் +2 படிக்கிறாங்க, இவங்க எந்த இதுல கெட்டு போயிடக்கூடாது, தேவையில்லாதெல்லாம் எடுத்துருங்க, தேவையானது மட்டும் உள்ள வைங்க சொல்லி போட்டு அதையும் ரெடி பண்ண சொன்னாங்க கூப்பிட்டு. அப்படி ஒப்பற்ற தலைவி அம்மா அவர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டம் பார்த்து செய்யக்கூடிய ஒப்பற்ற தலைவி. இப்படி நிறைய அனுபவங்கள் எங்களுக்கெல்லாம் இருக்கு அம்மாட்ட. ஆகவே இன்னைக்கு அற்புதமான பிறந்த நாள். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய பிறந்த சிறப்பாக கொண்டாடுறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டோட உரிமை மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகமான திட்டங்கள் தந்தாங்க. திருப்பூருக்கு சரி, கோயம்புத்தூர் எல்லா திட்டங்களும் அம்மா கொடுத்தாங்க. அந்த வழியில பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னால் பாத்தீங்கன்னா நம்முடைய ஒப்பற்ற தலைவராக எடப்பாடியார் அவர்கள் அவங்க திட்ட திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்தார். அம்மா தந்த திட்டங்கள் எதையுமே நிறுத்தல, அதை கூடுதலாக கொடுத்தார். மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்ததார்னா எடப்பாடியார் அவர்கள். அம்மா தந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு திட்டமா கொடுத்தாங்க. விலையில்லாத அரிசி தந்தாங்க, தாலிக்கு தங்க தந்தாங்க, 4 கிராம் கொடுத்தார். அம்மா அறிவிச்சாங்க 8 கிராம் வந்து எடப்பாடியார் கொடுத்தார். அம்மா இருசக்கர வாகனம் அம்மா அறிவிச்சாங்க, எடப்பாடியார் கொடுத்தார். அம்மா அதை அறிவிச்சாங்க, எடப்பாடி நிதி ஒதுக்கி நம்ம பாரத பிரதமர் கூட்டு வந்து அதுக்கு நான் அமைச்சராக இருந்தேன், கொடுத்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் சொல்லிட்டே போல விலையில்லா காலனி முதல் மடிக்கணி வரை பள்ளி கல்விக்கு அதிகமான நிதி இருக்கிறது அம்மா தான். அதே போல விலையில்லா கறவை மாடுகள், ஆடுகள், அம்மா உணவகம், பசுமை வீடுகள், நெசவாளருக்கெல்லாம் அதிக ஸ்கொயர் ஃபீட்ல வீடுகளுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம். அதே போல பாத்தீங்கன்னா விசைத்தறிக்கு 750 யூனிட், கைத்தறிக்கு 200 யூனிட், இப்படி சொல்லிட்டே போன அம்மாவுடைய திட்டங்கள். இத்தனை திட்டங்கள் தந்தாங்க. இத்தனை திட்டங்களையும் எடப்பாடியார் தொடர்ந்தார், கூடுதலாக கொடுத்தார். அதே போல எடப்பாடியார் அவர்கள் பல பிரச்சனைகள் அம்மா மறைந்த பின்னால் வந்து பதவியேற்றார். ஒரு சாதாரண ஒரு கிளை செயலாளராக இருந்து பொதுச் செயலாளராக உருவானவர். இன்னைக்கு ஒரு கிளை செயலாளர் இங்கிருந்து பொதுச் செயலாளராக வந்தா கட்சி தலைவர் வந்தா எப்படி இருக்கும், அவருக்கு எல்லாம் தெரியும். அதே போல இன்னைக்கு சாதாரணமா கிளை செயலாளர் முதலமைச்சரானார். ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து ஒரு விவசாயி முதலமைச்சர். முதலமைச்சரானது என்ன சொன்னாங்க? 3 மாசத்துல போயிருவார், 6 மாசம் இந்த ஆட்சி போயிருந்தாங்க. ஆனா 4 வருடம் 2 மாதம் அற்புதமான ஆட்சி நடத்தி ஒரு விவசாயி அற்புதமான ஆட்சி நடத்த முடியும். இந்த திருப்பூர் மாவட்டத்துக்கு எண்ணற்ற திட்டங்கள் தந்தார். 50 ஆண்டுகளாக வளர்ச்சியை கொடுத்தார். இங்க இருக்காங்க, ஜெயராமன் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க, விஜயகுமார், குணசேகரன், MS Anandan இருக்காரு, சிவசாமன் இருக்காரு, எல்லா தலைவரும் இருக்காங்க. வரிசையா சொல்றேன் எல்லாமே. என்ன நம்ம என்ன நடராஜன் இருக்கார்.
எல்லாம் இங்க எல்லாருமே இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். இவங்க எல்லாம் அங்கிருந்து பல கோரிக்கையை கொடுத்தவங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு வளர்ச்சி கொடுத்தாங்க, அத்தனை திட்டங்களை கொடுத்தாங்க. அதே போல கோவை மாவட்டத்துக்கு அவ்வளவு திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்டு வந்த திட்டங்களை தான் அவர் திறந்து வச்சிட்டு இருக்கார் இருக்கு. அதே போல எடப்பாடியார் அவர்கள் இன்னொன்று பண்ணாங்க, முக்கியமான திட்டம். ஒரு விவசாயி எப்படின்னு பாத்துங்க, இன்னைக்கு திமுக ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் நீட் நீட்னு சொல்லி போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரே கையெழுத்து நீட்டை முடிவு பண்ணாங்க. ஆனா இவ்வளவு கையெழுத்து வாங்கி சேலம் மாநில கீழே போட்டு எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா எடப்பாடி பார்த்தாரு, நீட்டு வந்து இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய கொள்கை, புரட்சி அம்மாவுடைய கொள்கை, மாற்று கருத்து இல்லை. உச்சநீதிமன்றத்தை வழக்கு கொடுத்து புரட்சி அம்மா தான். அதை தொடர்ந்து வழக்கு நடத்தி இருந்தார் எடப்பாடியார் அவர்கள். ஆனால் பிராக்டிகல் எல்லா மாநிலங்களும் நீட்டை கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் பார்த்தார் எடப்பாடியார், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்து 600க்கு மேற்பட்டவர்கள் MBBS BDS படிக்கிறாங்க. எடப்பாடியார் தான் காரணம். இன்னும் பாத்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சிகள் எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அம்மா கொண்டு வந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள், குடிமராமத்து திட்டம், ஒரே வருடத்தில் 11 மருத்துவக் கல்லூரி, 11 மருத்துவக் கல்லூரி பார்த்துங்க கொண்டு வந்தார். இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதே போல அம்மா மினி கிளினிக் பொங்கல் தொகுப்பு 2500 கொடுத்தாரா ஒவ்வொரு குடும்பத்துக்கு? வேளாண் கடன் தள்ளுபடி. இயற்கை பேரிடர் காலத்துல பாத்தீங்கன்னா அதிகமா நிதியை கொடுத்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மத்திய அரசு கொடுக்குறது குறை சொல்லிட்டு இருக்கலாம் திமுக போல. மத்திய அரசு எப்பவுமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுப்பாங்க, அவங்க எப்பவுமே குறைச்சுதான் கொடுப்பாங்க. ஆனால் மாநில அரசு என்ன பண்றீங்க பாத்தீங்கன்னா கஜா புயல் எல்லாம் போயிருச்சு, நாங்கெல்லாம் இங்க ஒரு மாதம் வேலை பார்த்தோம், எல்லாம் வந்துருந்தாங்க. ஆகவே சிறப்பா பணியாற்றுறாங்க. ஆகவே இன்னைக்கு எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு அற்புதமான ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். திருப்பூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட 652 கோடியில் அத்திக்கடவு திட்டம். அதே போல திருப்பூர் 4ஆம் கூட்டு குடிநீர் திட்டம் 1886 மதிப்புல, ஒன்றிய பகுதிக்கு 75 கோடி திட்டம், திருப்பூர் மாநகராட்சி பகுதியில கூட்டு குடிநீர் திட்டம், பாதாள சாக்கடை திட்டம் 686 கோடி, 336 கோடி புதிய மருத்துவக் கல்லூரி, அதே போல 5000 வீடுகள், அதே போல அடுக்குமாடி வீடு 2250, அதே போல ESI மருத்துவமனை 75 கோடி, வேளம்பாளையத்து சுகாதார மையம் 27 கோடி, ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் மேம்படுத்தப்பட்டது.
எனக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
இல்ல அதே போல புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதுதான் கருணாநிதி பேர் வச்சுட்டாங்க, அப்படிதானே? இதெல்லாம் இதுக்கெல்லாம் நிதி உள்ளாட்சியில மட்டும் பாதாள சாக்கடை, கூட்டுக்குடிநீர் திட்டம் 4ஆம், இந்த எல்லாமே, அதே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை நிதி எல்லாம் ஒதுக்கி கொடுத்து எடப்பாடி ஆணைக்கிழங்கு என்னுடைய துறையில ஒதுக்கி கொடுத்தோம். நான் தான் உள்ளாட்சி அமைச்சர். கேட்ட திட்டங்களை பூரா திருப்பூர்ல கொடுத்துருக்கிறோம். 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சி நம்ம கொடுத்துருக்கிறோம். திருப்பூருக்கு திமுக 3 வருஷத்துல என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம்.
திருப்பூர் மாநகராட்சியில் பாத்தீங்கன்னா பல்லடத்துல புதிய அரசு கல்லூரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பூர் சாயப்பட்ட தொழிலாளருக்கு 200 கோடி அம்மா நிதி கொடுத்தாங்க, கடன் உதவி கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி வந்து மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. பீக் ஹவர்ஸ் போட்டு இன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 50% கட்டணத்தை கொண்டு வந்து மிக பெரிய சிரமத்திற்கான தொழிலாளர்கள்லாம் திருப்பூர் தொழிலே முடிஞ்சு போச்சு. இதுக்கெல்லாம் மாற்று வழி என்ன? அதிமுக ஆட்சி எடப்பாடி தலைமையில் வரணும். இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் வருது, உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற தேர்தல் வருது. எங்காவது திமுக கூட்டணி ஜெயிச்சு எம்பி எல்லாம் பாக்குறீங்களா? செய்யறாங்களா? வர்றாங்களா? உள்ள வர்றாங்களா? இதுக்கு முன்னாடி சிவசாமன் எம்பி இருந்தா எனக்கு தெரிஞ்சு நிறைய திட்டங்கள் வருவார், அதுக்கு அடிக்கடி கேட்டு வாங்கிட்டு வருவார். திமுக எம்பி யாராவது வர்றாங்களா? ஆகவே எடப்பாடியார் மீண்டும் ஆட்சிக்கு வரணும் எல்லாம் ஒட்டுமொத்த முடிவு பண்ணிட்டாங்க. தொழிலாளர் நல்லா இல்ல, தொழில் முதலீட்டாளர் நல்லா இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் திமுக எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க? 520 வாக்குறுதி கொடுத்தாங்க. எது நிறைவேற்றல? மகளிருக்கெல்லாம் உரிமை தொகை சொன்னாங்க, 1000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு தரனாங்க, கொடுத்தாங்களா? கொடுக்கல. நம்ம போராடணும். எடப்பாடி கவனித்து கொண்டு வந்தவங்க பாதி பேருக்கு கொடுத்தாங்க. பாதி பேருக்கு கொடுத்தது எங்க இருந்து கொடுத்தாங்க? அவங்க வீட்டுல திமுக வீட்டுல இருந்து கொடுக்கல. உங்க பணம் இபி கட்டணம் எவ்வளவு கட்டுறீங்க இன்னைக்கு? இபி கட்டணம், மின் கட்டணம் எவ்வளவு கட்டுறீங்க? 2 மடங்கு 3 மடங்கு. சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க? அந்த பணத்துல தான் நமக்கு அந்த 1000 கொடுக்குறாங்க. அது முழுமையா கொடுக்கல. ஆக திமுக வந்து நான் கொடுத்த சொல்லலாம் கேட்காது, உங்க பணத்துல அது முழுமையா கொடுக்கல. எடப்பாடியார் கொடுத்தாரு 2000 ரூபாய் பொங்கலுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கு கொடுத்தாருல்ல, அதுதான் எடப்பாடியார் அம்மாவுடைய அரசு. ஆகவே நீங்க திமுக புறக்கணிக்க எந்த திட்டம் இன்னைக்கு திருப்பூருக்கு தரல, தமிழ்நாட்டுக்கு தரல, எதுவுமே தரல. 3 வருஷம் முடிச்சுட்டாங்க. 3 வருஷம் திமுக ஆட்சி 3 வருஷம் போயிருச்சு, எதுவுமே கொடுக்கல. ஆகவே இப்ப வருவாங்க தேர்தல் நேரத்துல ஸ்டாலின் சொல்லிருக்காரு 40 ஜெயிப்போன்னு சொல்லியிருக்காரு. 38 எம்பி ஜெயிச்சு தண்ட கருமாந்திரமா இருக்காங்க, சீட்டை ஜெயிச்சு 38 எம்பி ஜெயிச்சிருக்காங்க திமுக. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எதுக்குமே எடப்பாடியார் சொன்னார் நேற்று, எங்களுடைய எம்பிஎல் காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பிற்கு 22 நாள் முடக்கினாங்க நாடாளுமன்றத்தை. திமுக எம்பி இருக்காங்களேன்னு தெரியல, ஆளுல வர்றதில்லை. இதில் 40 ஜெயிக்கிறாங்க. ஆகவே இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு, திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த அளவுக்கு எடப்பாடியார் யாரை வேட்பாளர் அறிவித்தாலும் நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அதிமுக மட்டும்தான் வாக்களிக்கணும். அப்பதான் நல்லது நடக்கும், உங்களுக்கு எல்லா திட்டங்களும் வரும். எந்த திட்டமும் தராத திமுக சரி, வேற எந்த கட்சியா இருந்தாலும் சரி. இன்னைக்கு வந்து நம்ம பிஜேபி இருந்து வெளியே வந்துட்டோம். இன்னைக்கு திமுக ஓட்டு போடணும், எந்த கட்சி ஓட்டு போட்டாலும் அது திமுக பிளஸா இருக்கும். ஆகவே கண்டிப்பா அதிமுக இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்க எல்லாம் வாக்களிக்க வேண்டும். சட்டமன்ற தேர்தல் எப்ப வந்தாலும் சரி, இன்னைக்கு ஒட்டுமொத்த எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஏழைகள், நடுத்தர வர்க்கம், விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. எப்பவுமே திமுக ஓட்டு போடக்கூடிய அரசு ஊழியரே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த ஆட்சி வேணாம்னு சொல்லி போட்டு.
ஒட்டுமொத்தமாக எடப்பாடி முதலமைச்சர் வரணும், அப்பதான் விடிவு காலம் தமிழ்நாட்டுக்கு என்று எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடியார் 200 தொகுதிக்கு வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இந்த திருப்பூர் மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணிப்போம், விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லி நீங்கள் எல்லாம் வருகின்ற காலத்திலே நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு, மறந்துடாதீங்க. எல்லாரும் இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்போடு கேட்டு, அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு, இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் அருமையினர் பொல்லா ஜெயராமன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு பணியாற்றிய பகுதி செயலாளர் அவர்களுக்கும், அத்தனை நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு பணியாற்றிய அத்தனை பேருக்கும் விஜயகுமார் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதான் ஏனுங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் பொருள் அங்கேயே கொடுப்போம், சாப்பாடு கொடுத்துருவோம். நீங்க ஒன்றும் கவலையப்பட வேண்டாம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.